சிறுகதை இடமாற்றம். நலன். என்ன பிரச்சனை சூர்யா? அண்ணே, ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் உனக்கு தெரியாதா? ஓ, பஞ்சாயத்து கூட்டியாச்சா? ம். காயா பழமா? இன்னும் 10 நாள் தள்ளி வச்சிட்டாங்க. நீ ஓகேன்னு சொன்னால் பழம்தான். என்னால் அவ கூட எல்லாம் வாழ முடியாது. அப்போ உன் குழந்தையோட கதி? உன் கோபத்தை விட்டுடு, ஒன்றா சேர்ந்து வாழுங்க. உங்கள் குழந்தையோட எதிர்காலம் ரொம்ப முக்கியம் இல்லையா? முக்கியம்தான், அதை விட என் எதிர்காலமும் ரொம்ப முக்கியம். என்ன சொல்கிற? ஆமாண்ணா, நாங்கள் சேர்ந்து வாழ்ந்தால் சிதம்பரம் வீட்டில் என்ன நடந்ததோ அதுதான் நடக்கும். அனாமத்தமாக ஒரு உயிரை ஏன் போக்கிக்கணும்? ஓ, அப்போ பிரிந்து வாழ்கிறதா முடிவா? சேர்ந்து வாழ்ந்து துன்பப்பட்டு சாவறதை விட பிரிந்து வாழ்ந்து சந்தோஷமாக செத்து விடலாம். ஓ, நீ சாவறதுலேயே குறியாக இருக்க. இல்லை இல்லை, நான் எதுக்கு சாகணும்? அவ கூட சேர்ந்து வாழ்ந்தால்தான் வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் எங்கள் அப்பா அம்மா மாதிரி கடைசி வரைக்கும் வாழணும். இந்த வாழ்க்கை என்பது ஒரு முறை தான். அதனால் சகிச்சுக்கிட்டு என் அப்பா அம்மா மாதிரி வாழறதை விட நான் ஆசைப்பட்ட மாதிரியே வாழ்ந்துட்டு போயிடுறேன். அப்போ உன் குழந்தையோட கதி? என்னால் முடிஞ்சதை செய்வேன். அப்பா அம்மா போல் சகிச்சுக்கிட்டு வாழ முடியாதுங்கிற. அண்ணா, ஒருவனுக்கு ஒருத்தி எல்லாம் அந்த காலம்னே. ஓ, அப்போ நீ ரெண்டாவது கல்யாணத்துக்கு தயாராகிட்ட. ம், அது சரி. உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? சுருக்கமாக சொல்லணும்னா அவள் என்னை மதிக்க மாட்டேங்கிறா, திமிரா பேசுகிறா, நேரத்துக்கு நேரம் சாப்பாடு ஆக்கி போட மாட்டேங்கிறா. என் அம்மா ஒரு விபத்தில் சிக்கிட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது கூட அவள் வந்து பார்க்கல. அதான் சண்டை போட்டு பிரிஞ்சுதா சொன்னியா? சொன்னியே, அதான் சண்டை போட்டு பிரிஞ்சுதா சொன்னியே, அதனால் பார்க்கலையோ என்னவோ. இப்போ மட்டும் எதுக்கு வரா? உன் கூட வாழணும் தான் வராள். வேண்டாம், காலம் அவள் மனசை மாற்றிடுச்சு.
என் மனசை மாற்றலையே. நான் உனக்கு ஒன்று சொல்லவா? சொல்லுங்க. நீ எடுத்த முடிவை சரினோ தவறுனோ நான் சொல்ல வரல. ஆனால் நீ சரியான வைப்ரேஷனில் இருந்து இந்த முடிவு எடுக்கலை. நீ இடத்தை மாற்று, கொஞ்ச காலம் வெளியே இரு, உனக்கு புது எனர்ஜி கிடைக்கட்டும். அப்புறம் நீ உன் ஆள் மனசை கேட்டு முடிவு எடு, எல்லாம் சரியாகத்தான் இருக்கும் என்று சூர்யாவிற்கு ஏதோ தன்னால் முடிந்த அறிவுரையோ அனுபவ உரையோ நிகழ்த்திவிட்டு வீடு சேர்ந்தான் நல்ல சிவம். பேசாமல் நாமும் இடம் மாற்றியிருந்தால் என் வாழ்க்கையும் வேறு மாதிரி சென்றிருக்குமோ என்று தன் மனைவி அமுதாவை நினைத்து அழுதான் நல்ல சிவம். நன்றி, வணக்கம்.